தமிழ்நாட்டை சேர்ந்த பானிபூரி வியாபாரிக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ். அரசையே கலங்கடித்த பானிபூரி வியாபாரியின் வருமானம் ஆச்சரியத்தில் ஆழ்த்திய இந்த சம்பவத்தை பற்றி விரிவாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்தியாவின் பல்வேறு வியாபார விநியோக பிரிவுகளில் பல கட்ட வரிகள் விதிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் சாலையோர கடைகளுக்கு பெரும்பாலும் ஜிஎஸ்டி பதிவு கட்டாயப்படுத்தப்படவில்லை. வருடத்திற்கு 20 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் தொழில் நிறுவனம் ஜிஎஸ்டி கட்டுப்பாட்டுக்குள் வருவது இயல்பு என்று கருதப்படுகிறது. இந்நிலையில் தமிழகத்தை சேர்ந்த பானிபூரி வியாபாரி ஒருவர் தனது கடையில் பணம் பெறுவதற்கு ஆன்லைன் கட்டண முறையான போன்பே மற்றும் ரேசர்பே உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி வந்தார். இவருக்கு டிசம்பர் 17ஆம் தேதி ஜிஎஸ்டி வரிப்பதிவை கட்டாயமாக்கி அனுப்பப்பட்டுள்ள நோட்டீஸ் தற்போது விவாதத்துக்குள்ளாகியுள்ளது. மேலும் அந்த நோட்டீஸில் கடந்த 2023-24 ஆண்டில் மட்டும் அவருக்கு ஆன்லைன் மூலம் மொத்தம் 40,11,019 ரூபாய் கிடைத்துள்ளது என்றும், இந்த பணம் முழுக்க முழுக்க ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் கிடைத்துள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பானிபூரி வியாபாரிக்கு ஒரே ஆண்டில் 40 லட்சம் ரூபாய் பணம் கிடைத்துள்ள நிலையில் இதற்கு முந்தைய 3 ஆண்டுகளின் வருமான கணக்குகளை ஆவணங்களுடன் கொண்டு வந்து விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி பதிவை நீங்களும் பதிவு செய்ய வேண்டும். ஜிஎஸ்டி பதிவு செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு ஜிஎஸ்டி சட்டம் 2017 பிரிவு 122 படி 10,000 அல்லது வரி பாக்கியில் 10% ஆகியவற்றில் எது அதிகமோ அது அபராதமாக விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பானிபூரி வியாபாரிக்கு அனுப்பப்பட்ட இந்த நோட்டீஸ் இணையதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.